இன்னைக்கு சிறகடிக்க ஆசையில ரோஹிணி வந்து அவங்க அம்மா கிட்ட அப்பாவோட போட்டோ கேட்காங்க. எதுக்கு போட்டோ கேட்க அப்படின்னு சொல்லி அவங்க ரோஹிணியோட அம்மா கேட்காங்க. மாமியார் வீட்டில் காட்ட அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. உங்க அப்பா மலேசியால தானே இருக்காருன்னு நீ சொல்லியிருக்க அப்படின்னு ரோஹிணி அம்மா கேட்காங்க. அதுக்கு வித்யா சொல்றாங்க, அதான் அவன் கொண்டுட்டால அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றத புரியல அப்படின்னு ரோஹிணி அம்மா கேட்காங்க. இந்த முத்துவும் மீனாவும் மலேசியாவுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, அத்தையும் மாமாவும் கூட்டு போகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள நம்ப வைக்கிறதுக்காக தான் நான் இப்படி சொல்லிட்டேன், அப்பா இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. எத்தனை பொய்டி சொல்லுவ, நீ வந்து முத்துக்கிட்டையும் மீனா கிட்டையும் உண்மையை சொல்ல வேண்டியதானே, அவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னு ரோஹிணி அம்மா சொல்றாங்க. பொய்க்கு மேல போய் சொல்லிக்கிட்டே போனா உன் வாழ்க்கை என்னடி ஆகும்? ஏற்கனவே உன் வாழ்க்கையில நடந்த விஷயங்கள் தெரிஞ்சா என்ன ஆகும்னு எனக்கு தெரியல. இப்ப வேற போய் சொல்லிக்கிட்டே போற, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நீ முத்துக்கிட்டையும் மீனா கிட்டையும் உண்மையை சொல்லு, அவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க அப்படின்னு ரோஹிணி அம்மா சொல்றாங்க. அவங்களாலதான் எனக்கு இவ்வளவு பிரச்சனையும், அவங்க ரொம்ப நல்லவங்களா, என் வாழ்க்கையை எனக்கு பார்க்க தெரியும், நீ அமைதியா இரு, இதான் சாக்குன்னு அவங்களுக்கு ஃபோன் அடிச்சு நீ ஒன்றும் பேசிடாத அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட ரோஹிணி போயிருந்தாங்க. பாட்டியும் தாத்தாவும் செருப்பு கடை வச்சிருக்காங்க. டிராஃபிக் போலீஸ் வந்து நீங்க சாலை ஓரமா வச்சிருக்கிறதுனால இடைஞ்சலா இருக்கு, நீங்க கடையை காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அங்க ஓரமா தானே வச்சிருக்கோம், எந்த இடைஞ்சலும் இல்லையே, இருக்கட்டும் அப்படின்னு தாத்தா பாட்டி சொல்லுதாங்க. அந்த டிராஃபிக் போலீஸ் வந்து கேட்கவே இல்லை. அவங்க கூட பொருள் எல்லாம் எடுத்து வண்டியில எல்லாத்தையும் அள்ளி போடுதாங்க. இந்த டயத்துல முத்துவும் மீனாவும் வந்துருந்தாங்க. என்ன சார் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்காங்க. சாலை ஓரமா கடை வச்சிருக்கிறதுனால போக்குவரத்துக்கு இடைஞ்சலா இருக்கு, அதனால நாங்க காலி பண்ணுதோம், அதை கேட்கறதுக்கு நீங்க யாரு அப்படின்னு அந்த போலீஸ் கேட்காங்க. ஓரமா தானே வச்சிருக்காங்க, பெரிய பெரிய ஆளுலாம் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காங்க, அவங்கெல்லாம் விட்டுட்டு இவங்களை மட்டும் ஏன் நீங்க ஏன் பிடிக்கிங்க அப்படின்னு மீனா எவ்வளவோ சொல்லுதாங்க. சொல்லுக்கு மீனிங் கேட்காமையும் அந்த பாட்டியை வந்து பிடிச்சி அந்த போலீஸ்காரங்க தள்ளி விட்டுருந்தாங்க. அந்த பாட்டி மயக்கம் போட்டு கீழே விழுந்துருந்தாங்க. இதை பார்த்த முத்து டிராஃபிக் போலீஸ் சட்டையே பிடிச்சிருந்தாரு. அந்த போலீஸ் சட்டையை பிடிச்சோடனே போலீஸ் கோவப்படுதாரு. அடிக்க போனோடனே சார் எல்லாம் அந்த பாட்டி வேற தள்ளி விட்டுட்டீங்க, அவங்க வேற மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க, எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஏதாவது பிரச்சனை ஆயிரும், நீங்க வந்துருங்க சார் அப்படின்னு ஒரு போலீஸ் சொன்ன உடனே அவர் வந்துருந்தாரு. பாட்டியை ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும், இங்க வாங்க அப்படின்னு மீனா முத்துவை சொல்ல உடனே பாட்டியை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டி போயிருந்தாங்க. டாக்டர் கிட்ட முத்து கேட்காரு, பாட்டி நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்காங்க. ஆ நல்லா இருக்காங்க, அவங்களுக்கு எப்படி ஆச்சு அப்படின்னு கேட்காங்க. கீழே பிடிச்சி தள்ளி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல நீங்க கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதானே அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. தள்ளி விட்டதே போலீஸ் தான் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு வயசாகிடுச்சு, அவங்களுக்கு உடம்புல ரத்தம் இல்லை, அவங்களுக்கு ரத்தம் தேவைப்படுது அப்படின்னு சொல்றாங்க. பி பாசிட்டிவ் பெட் குரூப் தேவைப்படுது, உங்கள யாருக்காவது இருக்கா அப்படின்னு டாக்டர் கேட்காங்க. மீனா சீதா கிட்ட எனக்கு என்ன குரூப் அப்படின்னு கேட்காங்க. ஏ பாசிட்டிவ்னு சொல்றாங்க. நாங்க யார்கிட்டயும் விசாரிக்கோம் அப்படின்னு முத்து சொல்லியிருந்தாரு. மீனா சொல்றாங்க, மாமா கிட்டையும் சொல்லி வைப்போம், மாமாவுக்கு தெரிஞ்சவங்க நிறைய இருப்பாங்கல்ல அப்படின்னு மீனா சொல்றாங்க. முத்துவும் சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்புதாரு. ரோஹிணி போட்டோ கொண்டுகிட்டு வராங்க. விஜயா வந்து என்ன கையில வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்காங்க. ரோஹிணி ஓன்னு உட்கார வச்சு அழுகுதாங்க. என்ன அப்படின்னு சொல்லி கேட்காங்க. அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுதாங்க. இதான் உங்க அப்பாவா அப்படின்னு சொல்லி கேட்காங்க. ஆமா ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு அழுகுதாங்க. மனோஜ் வந்து போட்டோக்கு மாலையெல்லாம் போட்டு சாமி கும்பிடுதாரு. விஜயாவும் அவங்க சமந்தி, எவ்வளவு அழகான பொண்ணை நீங்க வளர்த்துருக்கீங்க, அவ கூட வாழ்ந்ததுக்கு உங்களுக்கு கொடுத்து வைக்கல, உங்களுடைய சொத்தாவது ரோஹிணிக்கு கிடைக்கட்டும், அப்பதான் அவங்களுக்கு சாந்தி அடையும் அப்படின்னு ஒரு விஜயா சொல்றாங்க. அதுக்கு ஸ்ருதி சொல்றாங்க, மைண்ட் வாய்ஸ்ன்னு சொல்லிட்டு ஓப்பனா பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சொத்து கிடைக்கலன்னா அவங்க ஆத்மா சாந்தி அடையாது அப்படின்னு சாம விட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. ஆமா இல்ல அப்படின்னு ரவி சொல்றாரு. முத்துவும் மீனாவும் வராங்க. என்னப்பா ஏதோ பூவெல்லாம் போட்டு போட்டோ மாட்டி வச்சிருக்கு அப்படின்னு முத்து கேட்காரு. ஏதாவது கஞ்சிஸ்டி போட்டோ வேணும் வாங்கி வச்சிட்டியா அப்படின்னு முத்து கேட்காரு. அவங்கள சொல்றாரு, எப்ப பார்த்தாலும் உனக்கு கிண்டலா இருக்கா, ரோஹிணியோட அப்பா அப்பா போட்டோ பார்த்தா யாருக்கு தான் அழுக வராது? ரவி சொல்றாரு, அன்னி காலையில இருந்து அழுதுகிட்டே இருக்காங்க அப்படின்னு ரவி சொல்றாரு. இவரை எப்போ பார்ப்போம் எப்போ பார்ப்போம்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். மலேசியா அங்கிள் இவர் அப்படி போட்டோல பார்ப்பேன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி முத்து அழுகுதாரு. முத்து போட்டோ உருன்னு பாக்காரு. என்னடா போட்டோ அப்படி பார்க்க அப்படின்னு சொல்லி மனோஜ் கேட்காரு. இவர் தான் உங்க அப்பாவா? இவர் மலேசியால இருந்து வந்த மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு. மலேசியால இருந்து வந்த தனி முகமா இருக்கும் அப்படின்னு மனோஜ் கேட்காரு. அதை சொல்ல வரல, மலேசியாவில் ரோஹிணியோட அப்பா பெரிய தொழிலதிபர் அப்படின்னு சொன்னாரு. நான் கூட நினைச்சேன் ஒரு கோட்டு சூட்டு கண்ணாடி எல்லாம் போட்டு நல்லா இருப்பாருன்னு. இவர் பார்த்தா பக்கத்து வீட்டில் இருக்க அங்கிள் மாதிரி தெரியுதே அப்படின்னு முத்து சொல்றாரு. சொன்ன உடனே விஜயாவும் போட்டோவை அப்படி பார்க்காங்க. ஆண்டி, எங்க அப்பா வந்து ஃபர்ஸ்ட் மலேசியாவுக்கு போனப்போ சின்ன ஹோட்டல்ல தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. இந்த போட்டோ வந்து அப்பா எடுத்தது. அப்போ தொழில் அதிபரா ஆகுறதுக்கு முன்பா அப்படின்னு சொல்லி முத்து கேட்காரு. மலேசியால இருந்து வரும்போது இந்த போட்டோ மட்டும் தான் எடுத்துட்டு வந்தேன். நான் வித்யா வீட்டுல வச்சிருந்தேன், சின்ன வயசுல எடுத்த போட்டோ. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி விஜயா சொல்றாங்க. அதான் முத்து சொல்றாரு, கிபி கிமு சொல்லுவாங்களே அந்த மாதிரியா, தொழிலதிபர் முன் பின் அப்படி சொல்லுவாங்களே அப்படியா அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு. ஏன் வாயை மூடுடா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் சொல்ல வந்ததே மறந்துட்டேன். அப்பா உங்களுக்கு பி பாசிட்டிவ்ல யாராவது தெரிஞ்சவங்க இருக்காங்களா அப்படின்னு சொல்லி முத்து கேட்காரு. இருக்குன்னு கேட்காரு. வயசானவங்க தெரிஞ்சவங்க வந்து அடிபட்டுருச்சு, அவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு முத்து சொல்றாரு. மனோஜ் ரவி சொல்றாரு, மனோஜுக்கு பி பாசிட்டிவ் தான் அப்படின்னு சொல்றாரு. மனோஜ் வந்து ரத்தம் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எனக்கு ரத்தம் கொடுத்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு மனோஜ். முத்து கூட அடிக்கடி ரத்தம் கொடுப்பாடா அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. ஓ நீங்க டோனரா அப்படின்னு ஸ்ருதி கேட்காங்க. ஆக்சிடென்ட் அப்போ ரத்தமெல்லாம் அப்படியே போகும். நான் ஆக்சிடென்ட்டை இப்போ பார்த்தேன், அப்போ வந்து அடிபட்டு அங்கேயே இறந்து போயிட்டாங்க. அதுல இருந்து நான் ரத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்பப்போ ஃபோன் வரும், நான் அப்பப்போ ரத்தம் கொடுப்பேன் அப்படின்னு முத்து சொல்றாரு. சூப்பருங்க அப்படின்னு சொல்லி ஸ்ருதி சொல்றாங்க. என்னங்க சூப்பர்? மனுஷங்க வந்து மதம் ஜாதி பணம் பணக்காரன் அப்படின்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒருத்தன் அடிபட்டு கிடக்கும்போது அவங்க ரத்தம் யார் கொடுக்குது அப்படின்னு தெரியாதப்ப தான் தெரியுது மனுஷனுடைய ஜாதி பணம் எல்லாம் அப்படின்னு முத்து சொல்றாரு. அண்ணாமலை சொல்றாரு, நான் தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் ஃபோன் பண்ணி சொல்றேன்டா அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. ஸ்ருதி சொல்றாங்க, அங்கிள் பி பாசிட்டிவ் தானே, அது கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. அடிபட்டவங்களை சோசியல் மீடியால போட்டா அதை பார்த்து ரத்தம் கொடுக்கறதுக்கு நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்லியிருந்தாங்க. மீனா பல குரல் சொன்ன மாதிரி நம்ம வீடியோ எடுத்து போட்டுருவோம், நிறைய பேர் வருவாங்கல்ல, இவனை மாதிரி பயந்தாங்கோலியா இருக்க மாட்டாங்க அப்படின்னு முத்து சொல்லியிருந்தாரு. மனோஜ் யாருடா பயந்தாங்கோலி அப்படின்னு மனோஜ் கேட்காரு. பாத்துக்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மீனா போய் கிண்ணத்தை எடுத்துட்டு வா, ரத்தத்தை எடுப்போம் ஒரு அப்படின்னு சொன்ன உடனே பயந்துருந்தாரு மனோஜ். மீனா பேசிக்கிட்டு இருக்காங்க. வயசு வேற ஆகிருச்சு, கூட இருந்து வேற பாத்துக்கிடணும், நம்ம கூட வச்சுக்கிடலாமா அப்படின்னு முத்து கேட்காரு. நமக்கே இங்க ரூம் இல்ல, நம்ம எங்க கொண்டு வந்து வைக்க முடியும், அதையும் இல்லாம அத்தை வேற ஏதாவது பேசுவாங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. மீனா சொல்றாங்க, எங்க வீட்டுல நான் வச்சு பாத்துக்கிடலாமா அப்படின்னு கேட்காங்க. அத்தை வேற கடைக்கு போயிருவாங்க, சீதா வேற ஹாஸ்பிட்டல் வேலைக்கு போயிருவா, எப்படி நம்ம கூட இருந்து பார்க்க முடியும், அது முடியாது, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு முத்து சொல்லியிருந்தாரு. வித்யா வீட்டுல வைப்போமா அப்படின்னு சொல்லி மீனா கேட்காங்க. முத்து சொல்றாரு, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், அந்த பார்லர் அம்மா மாதிரி தான் வித்யாவும் இருக்கும், அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு முத்து சொல்லியிருந்தாரு. அதெல்லாம் இல்ல, வித்யா வந்து ரொம்ப நல்லவங்க, அவங்க பாத்துக்கிடுவாங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க முத்து. எனக்கு ஒரு ஐடியா தோணுது, அதை நீ சொன்னா நீ என்ன திட்ட மாட்டிய அப்படின்னு முத்து கேட்காரு. என்ன சொல்லுங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. முதியோர் இல்லத்துல நம்ம சேர்த்துக்கிடலாமா அப்படின்னு கேட்காங்க.
சரிதான், நீங்கள் சொல்றது நல்ல விஷயமா தான் இருக்குது. சாப்பாடு நேரத்துக்கு நேரம் கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லை, மாத்திரையும் கொடுத்துருவாங்க. நம்ம அப்பப்போ போய் பார்த்துக்கிடலாம், என்ன செலவுனாலும் நம்மளே பார்த்துக்கிடலாம் அப்படின்னு முத்து சொல்றாரு. போலீஸ் வராங்க. இங்கே யார் முத்து அப்படின்னு சொல்லி கேட்காங்க. நான் தான் முத்து அப்படின்னு சொல்றாரு. உன்னை பார்த்தாலே தெரியுது ரவுடி எனக்கா அப்படின்னு சொல்றாரு போலீஸ். விஷயம் அப்படின்னு அண்ணாமலை கேட்காரு. பையன் தப்பு பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்றாரு. விஜயா சொல்றாங்க, இது என்ன புதுசா, அடிக்கடி தானே இவனை தேடி வராங்க, கொஞ்ச நாள் இல்லாம இருந்துச்சு, இப்போ ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு விஜயா சொல்றாங்க. விஷயம் அப்படின்னு ரவி கேட்காரு. போலீஸோட சட்டையை பிடிச்சா சும்மா விடுவாங்களா அப்படின்னு சொல்றாங்க. போட்டிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அப்பா என் மேல எந்த தப்பும் இல்ல, அந்த பாட்டியா அந்த போலீஸ் தான் கீழே தள்ளி விட்டாங்க, நான் அதை தான் கேட்க போனேன் அப்படின்னு சொல்றாங்க முத்து. ரவி சொல்றாரு, அந்த போலீஸ் தான் தப்பு பண்ணியிருக்காரு, அப்ப பண்ணதா இருந்தா நாங்க தான் அவங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ண முடியும் அப்படின்னு ரவி சொல்றாரு. இப்போ அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணதுக்காக நான் உங்களுக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை கூட்டிட்டு போயிருந்தாங்க. மீனாவும் அவங்க பின்னாடியே போறாங்க. விஜயா கேட்காங்க, ஏ நீ எங்க போற அப்படின்னு கேட்காங்க. நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போறேன் அப்படின்னு சொல்றாங்க. சமைக்கிறது யார் சமைப்பா, நீ பிசாட்ட போற அப்படின்னு விஜயா கேட்காங்க. அத்தை அவர் போலீஸ் கூட்டு போயிருக்காங்க, நீங்க என்னன்னா சமைக்க சொல்லுவீங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. அண்ணாமலை சொல்றாரு, பெத்த புள்ளையா தான் நீ பாக்கல, மனுஷியாவது நீ பாரு அப்படின்னு சொல்லி திட்டி விட்டுருந்தாரு. மீனாவும் முத்துவும் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்காங்க. முத்து வந்து சொல்றாரு, நீ வீட்டுக்கு போனா பாத்துக்கிட்டே நான் வந்துடுதேன் அப்படின்னு சொல்றாரு. மீனா இல்ல, நான் உங்களை தனியா விட்டுட்டு நான் போக மாட்டேன், நானும் இருப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரெண்டு பேரும் இருக்காங்க. மனோஜ் ரோஹிணி வராங்க. அந்த 30 லட்சம் ரூபாய் பத்தி விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டாங்களா இல்லையா அப்படின்னு கேட்கறதுக்கு பாக்காங்க. ரோஹிணி பாக்காங்க, முத்துவும் மீனாவும் இருக்காங்க. மனோஜ் இங்க பாரு அப்படின்னு சொல்றாங்க ரோஹிணி. என்னடா நீ இங்க வந்து இருக்க, என்ன சார் தப்பு பண்ணா அப்படின்னு சொல்லி கேட்காங்க. போலீஸ் மேலேயே கையை வச்சிருக்கான், அவனை சும்மா விடுவாங்களா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சார் இவன் சும்மையே இருக்க மாட்டான், அடிக்கடி இப்படிதான் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பான், அவனை சும்மா விடாதீங்க, 4 வருஷம் ஜெயில போடுங்க அப்படின்னு மனோஜ் சொல்லியிருந்தாரு. மீனா வந்து, ரோஹிணி உங்க வீட்டுக்காருக்கு அறிவு இல்லையா, எங்க வந்து என்ன பேசுதாரு, நாங்க தப்பு பண்ணதை நீங்க பாத்தீங்களா அப்படின்னு திட்டி விட்டுருந்தாங்க மீனா. போலீஸ் வந்து உங்க குடும்ப சண்டையை போடுறதுக்கு வந்தீங்களா அப்படின்னு அவங்க கேட்காங்க. நாங்க வரல, நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தோமே அது என்ன ஆச்சுன்னு கேட்க வந்தோம் அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. கம்ப்ளைண்ட் அப்படின்னு அவங்க கேட்காங்க. மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி மனோஜ் கேட்காரு. ஒரு நாளைக்கு எங்களுக்கு 1000 கேஸ் கம்ப்ளைண்ட் வருது, என்ன கம்ப்ளைண்ட் எங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சார் எங்க கிட்ட இருந்து 30 லட்சம் ரூபாயை ஏமாத்திட்டு போயிட்டாங்கல்ல அந்த கம்ப்ளைண்ட் தான் அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. அதுக்கு முத்து சொல்றாரு, அவன் ஏமாந்துட்டு போல இவங்க ஏமாந்துட்டாங்க அப்படின்னு முத்து சொல்றாரு. முத்து நீங்க சும்மா இருக்கீங்களா அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. மனோஜ் சொல்றாரு, சார் ஒரு கோயில இருந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் வாங்கணும்ல, அவங்க முகத்தை காட்டணும்ல, அவங்கள அடையாளம் தெரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி மனோஜ் கேட்காரு. இன்ஸ்பெக்டர் தான் கேட்கணும், அவர் வெளியே போயிருக்காரு, கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சொல்றத பார்த்தா கொஞ்சம் டைம் ஆகும் போல் இருக்க அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. எப்படி பேசணும்னு எனக்கு தெரியும், கொஞ்ச நேரம் பொறு அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் கிட்ட என்னமோ சொல்லுதாரு. அவங்க அடிக்கவும் செஞ்சிருந்தாங்க மனோஜ. இன்னொரு போலீஸ் வந்து எதுக்கு அடிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்காங்க. அவன் என்ன கேட்டான்னு தெரியுமா அப்படின்னு கேட்ட விஷயத்த சொல்லுதாங்க. அவரும் அடிச்சிருந்தாரு. ஆனா அவர் என்ன கேட்டாரு அப்படின்னு கடைசி வரை தெரியல. என்ன சார் ஆளாளுக்கு வந்து அடிக்கீங்க அப்படின்னு ரோஹிணி கேட்காங்க. இவன் கேட்ட கேள்விக்கு இவனெல்லாம் உள்ள வச்சு நல்லா அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படி என்ன சார் இவர் கேட்டாரு, எதுக்கு எல்லாரும் ஆளுக்காள் வந்து அடிக்கீங்க அப்படின்னு சொல்லி ரோஹிணி கேட்காங்க. இவன் கேட்ட விஷயம் இன்ஸ்பெக்டருக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு, கட்டி வச்சு இவனை லாக்கப்ல போட்டு அடி அடின்னு அடிப்பாரு, பேசாம இவனை கூட்டு போமா அப்படின்னு சொல்லி திட்டி விட்டுருந்தாங்க. ரோஹிணி கூட்டு போயிருந்தாங்க. அப்படி என்ன மனோஜ் நீ கேட்ட அப்படின்னு ரோஹிணி கேட்காங்க. ரோஹிணி கிட்ட சொல்றாங்க. ரோஹிணியும் உன்னை இதுக்கு தான் உன்னை எங்கேயுமே கூட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்ஸ்பெக்டர் வராரு. முத்துவையும் மீனாவையும் விசாரிக்காங்க. எதுக்கு போலீஸ்காரன் சட்டையே பிடிச்சி நீங்க கேள்வி கேட்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்காரு. சார் நாங்க எந்த தப்புமே பண்ணல, இப்படி அம்மாவை பிடிச்சி தள்ளி விட்டுட்டாங்க, அதுக்கு தான் என்ன ஏன் படி பண்ணுனீங்கன்னு நான் கேட்டேன். அவங்கள வேற ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கு, ரத்தம் வேற தேவைப்பட்டுச்சு, சோசியல் மீடியால போட்டு அவங்களுக்கு ரத்தம் கொடுத்துட்டு இப்போ தான் வந்தோம், அவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லுதாங்க. டிராஃபிக் போலீஸும் வராங்க. செஞ்ச தப்பெல்லாம் நீ பண்ணிட்டு அவங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கியா அப்படின்னு அவங்களையும் திட்டி விடுதாங்க. சார், அவங்க ரோட்டோரமா கடையை வச்சிருந்தாங்க, அதை காலி பண்ண சொன்னேன் அப்படி அதுக்கு தான் அப்படின்னு அவர் சொல்றாரு. அது காலி பண்ண மட்டும் தானே சொல்லணும், உனக்கு கீழே பிடிச்சி யார் தள்ளி விட சொன்னா அப்படின்னு சொல்லி திட்டி விட்டுருந்தாரு. அவர் மேல தப்பு இருக்கிறதுனால தான் உங்களை நான் விடுதேன், நீயும் போலீஸ்காரன் சட்டையை பிடிச்சிருக்க கூடாது, உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அந்த இன்ஸ்பெக்டர். அவங்க முத்துவும் வெளியே வந்துருந்தாரு. அந்த டிராஃபிக் போலீஸ் வந்து முத்துவை பாக்காரு, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம்.